அன்பு நேயர்களே வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த துலா மாதம் என்று சொல்லப்படுகின்ற ஐப்பசி மாதத்தினுடைய கடைசி நாள். உங்களுக்கு தெரியும், இந்த ஐப்பசி மாதம் என்பது காவிரியிலே நீராட வேண்டிய ஒரு மாதம். அதனால் அற்புதமான புண்ணியம் கிடைக்கும் என்பதை இந்த காவேரி அல்லது துலா காவேரி, ஏன்னா துலாத்தில் நீராடுறதால துலா என்பது ஐப்பசி மாதத்தை குறிக்கும். அந்த ஐப்பசி மாதத்திலே நீராடுவதற்கென்றே ஒரு நதி, அந்த நதிக்கு காவேரின்னுட்டு பேர். இந்த காவேரியில் ஸ்நானம் பண்ணுவது அத்தனை பெரிய ஒரு புண்ணியத்தை தரும். அந்த காவேரி நீராட்டத்திற்கான மாதத்தின் கடைசி நாள், அதனால் இந்த நாளுக்கு கடைமுக நாள் அப்படின்னுட்டு பேர். காவேரி தலைக்காவேரியில் உற்பத்தியாகி அது அப்படியே கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்து அது கடைசியில் எங்கே போய் கடலோட கலக்குது அப்படின்னு சொன்னால் பூம்புகார் அப்படிங்கிற ஒரு இடத்துல கடலோட போய் அது கலக்குது. அப்படி கடலோடு கலக்கக்கூடிய அந்த இடத்துக்கு கடைமுகம் என்னட்டு பேர். கடைமுகம். அந்த கடைமுகத்தில் நீராடுவது தான் இந்த கடமுழுக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த Kadai Muzhuku அப்படின்னு சொல்றது இப்போ கலோக்கியலாக சொல்லும்போது கடமுழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கமுகம், சங்குமுகம், சங்குகள் வந்து இந்த கரையிலே வந்து சேர்க்கக்கூடிய ஒரு ஆறும் கடலும் சேருகின்ற ஒரு இடம் சங்கணித்துறை, சங்கமுகம் அப்படியெல்லாம் பேர். அந்த இடத்துல ரொம்ப விசேஷம். ஒரு காலத்தில் ஒரு 40 வருடங்களுக்கு முன்னாடி அங்கே பெரும்பாலான மக்கள் இந்த பூம்புகாரில் திரண்டு வந்து பல மண்டபங்களிலே அன்னதானம் நடக்கும். அங்கே போயிட்டு நேராக அந்த காவிரி ஆற்றில் போயிட்டு அவர்கள் நீராடுவதற்கு முன்னாடி கடலில் நீராடி விட்டு, அந்த எப்படி அந்த திருச்செந்தூரில் போயிட்டு அந்த நாழிக்கிணறில் நீராடுறாங்க இல்லையா, அதே மாதிரி இந்த ஆற்றுல வந்து நீராடுவாங்க. இந்த ஆறும் கடலும் ரெண்டும் கலக்கும், ஒரு அடி தூரத்தில் கலக்கும். அந்த பக்கம் அந்த தண்ணீரை நம்ம பார்த்தோம்னா அவ்வளவு உப்பு தண்ணியாக இருக்கும், கடல் நீராக இருக்கும், ஒரு சின்ன கோடு மாதிரி இருக்கும் அந்த நீருக்குள்ளேயே. இந்த பக்கம் வந்து அந்த தண்ணீரை எடுத்து பார்த்தோம்னா சர்க்கரையாட்டம் இனிக்கும். இப்படி ரெண்டும் கலக்கக்கூடிய இடம் அந்த கடைமுக நீராட்டம் என்பது அத்தனை ஒரு சிறப்பு. அது அதிகாலையிலே பல சுவாமிகளெல்லாம் அந்த இடத்துல வந்து தீர்த்தவாரிக்காக வரும். ரொம்ப விசேஷமாக இருக்கும் அந்த கடல் முழுக்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் கல்லு கில்லெல்லாம் அடைச்சி போட்டு இப்போ அந்த கடற்கரையே வேறு மாதிரியாக இருக்குது. ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கே பல ஊர்களிலே இருந்து வந்து அவர்களெல்லாம் அன்னதானம் நடத்துவார்கள். ஏன்னா அப்போ ஹோட்டல்கள் எல்லாம் கிடையாது. அந்த இடத்துல எல்லாம் காவிரியில் நீராடி விட்டு இந்த இடத்துல வந்து அன்னதானத்தை உண்டு விட்டு சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கான ஒரு எனர்ஜி கிடைக்கும். அதற்கு கடை முழுக்கு என்று பெயர் அந்த கடைமுகம். அந்த காவிரியில் இந்த பூம்புகாரில் நீராடுவது என்பது ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதம். இப்போ அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு கடை முழுக்குன்னுட்டு பேர். ஏன்னா ஐப்பசி 1ஆம் தேதி ஆரம்பித்து 30ஆம் தேதி வரைக்கும் என்னைக்கு வேணாலும் நீராடலாம். அந்த காலத்தில் எல்லாம் திரைப்படங்களில் வெளியிடுகிறவர்கள் ஒரு போஸ்டர் ஒன்று இழுப்பாங்க. இன்றோடு இப்படம் கடைசின்னு 4 நாளைக்கு முன்னாடியே ஒட்டுவாங்க. அப்படி ஒட்டினா என்ன அர்த்தம்? விட்டுடாதீங்க, இன்றைக்கி தான் இது கடைசி நாள், இன்றைக்காவது வந்து பார்த்துருங்கன்னுட்டு அர்த்தம். அதே மாதிரி இது கடைமுழுக்குங்கிறது இந்த 30 நாள்களிலே நீராடாதவர்கள் கூட வந்து காவிரியிலே நீராடி அந்த பெருமானை சேவித்து எல்லை இல்லாத ஒரு பேரின்பத்தை பெற வேண்டும் அப்படின்னுட்டு அர்த்தம் ஒன்று. அடுத்தது விஷ்ணுபதி புண்ணிய காலம்னுட்டு ஒரு காலம் இருக்குது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம்ங்கிறது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ மொத்தம் 12 மாதத்தை சிவனுக்கு 4 மாதம், பிரம்மாவுக்கு 4 மாதம், மகாவிஷ்ணுவுக்கு 4 மாதம் பிரித்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ மகாவிஷ்ணுவுக்கு 4 மாதம் வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம். இது 4 மாதமும் மகாவிஷ்ணுவுக்கு கொடுத்த ஒரு மாதம். அந்த மாத பிறப்பை வந்து மகாவிஷ்ணுவின் பேரில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பாங்க. சிவபெருமானுக்கு கொடுத்த காலத்தை ஷடசீதி புண்ணிய காலம் அப்படி என்பாங்க. பிரம்மாவுக்கு கொடுத்த அந்த 4 மாதம் இருக்குதுலே சித்திரையில் ஆரம்பிச்சு அதுக்கு விஷு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது விஷ்ணுபதி புண்ணிய காலம். இன்னைக்கு காலையில் ஒரு 10 மணிக்குள்ள அதாவது பெருமாள் கோயிலில் போயிட்டு ஒரு 27 பூக்களை வைத்து கொண்டு, சின்ன கோயிலாக இருந்தால் 27 சுற்று சுற்றலாம், இதே பெரிய கோயிலாக இருந்தால் சுற்ற முடியாது. அதனால் ஒரே சுற்று சுற்றி 27 பூக்களையும் அங்கே வச்சுட்டா போகிறோம். ஒரு ஒரு சுத்துக்கும் ஒரு ஒரு பூவா இந்த பிரகாரத்தை வலம் வருவது, பெருமாளை வணங்குவது, பெருமாளுக்கு துளசி மாலையை சாற்றி வணங்குவது என்பது ஒரு மிகப்பெரிய யோக பலனையும் புண்ணிய பலனையும் தரும். அப்படிப்பட்ட ஒரு நாள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இப்போ எல்லா நாளும் கோயிலில் போகிறோம். வெள்ளிக்கிழமை போனால் ஒரு விசேஷம், சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போனால் ஒரு விசேஷம், ஏகாதசி அன்னைக்கு போனால் ஒரு விசேஷம், இப்படியெல்லாம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி ஒரு நல்ல நாளிலே போவது சிறப்பான பலன். தினசரி போனாலும் கூட, ஏன்னா ஒரு 10 நாள் திருவிழா நடக்குதுன்னா அந்த திருவிழாவில் போகிறது சிறப்பு இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அடுத்ததாக இன்னைக்கு இன்னொரு விசேஷமும் இருக்குது. என்ன விசேஷம் என்று சொன்னால், ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஹஸ்த நட்சத்திரம் வருது. இப்படி வந்தால் ஹஸ்த நட்சத்திரம் என்பது சந்திரனுக்குரிய நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரியனுக்குரிய நாள். சூரியனுக்குரிய நாளிலே சந்திரனுக்குரிய நட்சத்திரம் கலந்து வந்தால் அதுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அதுக்கு ஆதித்ய ஹஸ்தம் என்று பேர். ஆதித்யன் என்றால் சூரியன், ஹஸ்தம் என்றால் சந்திரனுக்குரிய நட்சத்திரம். இந்த ஒரு சிறப்பு இந்த நாளுக்கு இருக்குது. இன்றைக்கி பெருமாள் கோயில் போகிறது அவ்வளோ விசேஷம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணுறோம், இல்லை ஒரு வழிபாடு பண்ணுறோம், இல்லை பிறந்த நாள் மாதிரி நினச்சிக்கிட்டு நமக்கு ஏதாவது நன்மையை தர வேண்டும் என்பதற்காக சிறப்பு பூஜைகள் அபிஷேகங்களெல்லாம் கொடுக்குறோம்னா அது இன்றைக்கி கொடுக்கறது அதிகமான ஒரு பலனை தரும். அடுத்தது இன்றைக்கி இன்னொரு விசேஷம் என்னன்னா, இப்போ இந்த துலா காவிரியை பற்றி சொன்னேன். மாயவரத்தில் பார்த்தீங்கன்னா திரு இந்தளூர் அப்படின்ட்டு பெருமாள் கோயில் இருக்குது. அது 5வது ரங்கம் பரிமள ரங்கநாதர் கோயில். அங்கே இந்த ஐப்பசி துலா மாதத்தில் விசேஷமான இந்த பிரம்மோற்சவம் நடக்கும். அந்த பிரம்மோற்சவத்தில் இந்த கடைசி நாள் இல்லையா, இந்த நாள் திருத்தேர் நடக்கக்கூடிய நாள். திரு இந்தளூர் என்கிறது மாயவரத்திலே இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கான பகுதி அது. இந்து புஷ்கரணி என்னட்டு சந்திரனுக்கு வந்து ஒரு புஷ்கரணி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம் அந்த திரு இந்தளூர். திருஇந்தளூர் ஒரு பகுதியில் இருக்குது. அதனுடைய அடுத்த பகுதியில் மயூரநாதர் கோயில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நாளிலே இந்த தேர் உற்சவமும் இன்னைக்கு நடக்கிறது. அதுவும் அருமையான அனுபவம். அந்த ஆதித்ய ஹஸ்தம் என்று சொன்னோம் இல்லையா, அந்த ஆதித்ய ஹஸ்தத்தில் என்ன சொல்லணும்னா பெருமாள் கோயிலுக்கு போகிறது மட்டும் கிடையாது, சூரியனை காலையிலே வணங்க வேண்டும். இந்த திருஇந்தளூருக்கு இன்னொரு விசேஷம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம கங்கை புனிதமான நதி வடக்கே, தெற்கே காவிரி புனிதமான நதி. இந்த ரெண்டு நதியும் ஒரு இடத்துல பெருமாள் காலடியில் இருக்கக்கூடிய இடம் எதுன்னு சொன்னால் திருஇந்தளூர். திருஇந்தளூரில் தலைமாட்டில் காவிரி தாய், திருவடியில் வந்து கங்கை, இந்த ரெண்டு நதியும். அதனால் இந்த காவிரியில் நீராடி கடைமுழுக்கு செய்து இந்த திருஇந்தளூர் பரிமள ரங்கநாதரை தரிசிக்கும் போது கங்கையில் நீராடிய ஒரு புனிதமும் காவிரியில் நீராடிய புனிதமும் இரண்டும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும் என்பது இந்த நாளுக்குரிய மிகப்பெரிய விசேஷம்.